உங்க முஸ்லீம் கல்யாணத்துல மட்டன் பிரியாணி பிரியாணி போடுறதுக்கு மேண்டேட்ரியா ஏன்னா எங்க ஆப்போசிட் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது சிக்கன் பிரியாணி போட்டாங்க அது வந்து அவங்க ஜமாத்தில் வந்து பெரிய பிரச்சனை பிரச்சனை பண்ணிட்டாங்க நீங்க எப்படி இந்த மாதிரி பண்ணலாம் நீங்க பொதுவில் மன்னிப்பு கேட்டே ஆகணும் திருமணம் என்பதை பொறுத்தவரையில் இஸ்லாம் அதை எப்படி பாக்குது அப்படின்னு சொன்னா ஒரு நடைமுறை சார்ந்த விஷயம் அதை ஒவ்வொருவரும் அவருடைய சக்திக்கு உட்பட்டு செய்யணும் திருமணத்துக்கு இப்படிதான் செய்யணும் என்று என்ன செய்யல எந்த கட்டாய கட்டளையும் இல்லை நாயகம் சல்லா வலி சொல்ல அவர்கள் தன்னுடைய திருமணத்தை வெறும் பேரித்தம்பளத்தை வச்சு முடிச்சிருக்கிறாங்க என்ன செஞ்சு கொடுத்துருக்கு முடிச்சிருக்காங்க பேரித்தம்பளத்தை புரியுதுலா சிக்கன் பிரியாணி அளவு கூட ஒர்த்தில்லை பேரித்தம்பளம் அதை வச்சு முடிச்சிருக்கிறாங்க ஏன்னா திருமணம் என்பது நாம் சொன்னது மாதிரி அந்த ஒப்பந்தம் மட்டும்தான் திருமணத்துடைய நிபந்தனை மற்றபடி அவங்க விருந்து அளிப்பது என்பதை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி சொன்ன சமூகத்தில் ஒரு பெரிய படக்காரர் ஒருவர் இருந்தார் அவர் நபி நபி சொல்லா வலைசெல்வமுடிய தோழர் பாசத்திற்குரியவர் நபிகள் நாயகம் செல்லல்லா வலைசல் மீது ஒரு உயிரை விட அதிகமாக மதிப்பையும் அன்பையும் கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு பெரிய பணக்காரர் அவர் திருமணம் முடித்து விட்டு வந்து நபிகள் நாயகம் செல்லல்லா வலைசல் சொன்னாங்க அல்லாஹின் தூதர் அவர்களே எனக்கு நேற்று திருமணம் நடந்து விட்டது அப்படி சொன்னாங்க எனக்கு நேற்று திருமணம் நடந்துச்சு அப்போ அதுக்கே வந்து நபிகள் என்ன செய்யலை எனக்கு சொல்லாமலே நீ திருமணம் பண்ணிட்டியா அப்படின்னு கோச்சிக்கல கோச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அது ஒரு நடைமுறை சார்ந்த விஷயம் அவங்களுடைய விருப்பம் சரிங்களா அப்ப அவரிடத்தில் அவர் பெரிய பணக்காரர் அவருக்கு நபிகள் நாயகம் செல்ல சொன்ன என்ன உபதேசம் சொன்னா அவளிம் வனோ ஒரு ஆட்டையாவது அறுத்து என்ன செய்யுங்க உங்களுக்கு சக்தி இருக்கு அவருக்கு ஒட்டகம் கொடுக்கற அளவுக்கு வசதி இருக்கு அவருக்கு ஒட்டகத்தை அறுத்து பிரியாணி பிரியாணி போற அளவுக்கு அவருக்கு என்ன இருக்கு வசதி இருக்கு அந்த நபர் நபரிடத்தில் என்ன சொன்னாங்க ஒரு ஆட்டையாவது அறுத்து நீ பிரியாணி போடப்பா அப்படின்னா விருந்து கொடு அப்படின்னா பிரியாணி இல்லை விருந்து சரிங்களா அது அவருடைய சக்திக்கு உட்பட்டு செய்ய சொன்ன ஒரு விஷயம் அது கட்டாயம் இல்லை நான் முன்னாடி காட்டியது போன்று பேரித்தம்பழத்தை கொண்டு மெபிகள்நாயகம் என்ன விருந்தளித்து விருந்தளித்திருக்கிறார்கள் பாலாடை கட்டிகளை கொண்டு விருந்தளித்திருக்கிறார்கள் இது இல்லாமலும் அதை விட எளிமையா விருந்துகளும் கொடுக்கப்பட்டிருக்கு அது அவருடைய விருப்பம் சார்ந்த விஷயம் சரிங்களா மட்டன் பிரியாணிக்கும் முஸ்லீம் கல்யாணத்துக்கு சம்மந்தம் இல்லை சிக்கன் பிரியாணிக்கும் முஸ்லிம் கல்யாணத்துக்கு சம்பந்தம் இல்லை இதுக்காக ஒரு ஜமாத் அவங்கள விலக்கி வச்சிருக்கு அல்லது அவங்க மேல நடவடிக்கை அறியாமை தான் அதுக்கு அதுக்கு இஸ்லாமுக்கும் சம்பந்தமே இல்லை